ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை சூப் தான் பார்க்க போகிறோம். உடம்புல ரத்தம் ரொம்ப கம்மியாக உள்ளவங்க அடிக்கடி இந்த சூப் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து இந்த பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். நான் அதை வரிசையாக சொல்கிறேன் பாருங்கள். மொதல் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கணும். அதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து மூணு பல் பூண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து இதில் சொல்கிற அளவுலாம் நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு சி சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து சேர்க்கணுன்னு விருப்பம் உள்ளவங்க சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கல. ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதனுடைய அளவுலாம் நம்மளுக்கு கூட குறைய சேர்த்துக்கலாம். கூட சேர்க்குறதால நல்லா தான் இருக்கும். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் சூப் குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதே நீங்கள் நிறையா வந்து செய்ய போகிறீங்கன்னா வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொழுந்து கொழுந்தாக இருக்கிறதால சீக்கிரமாகவே வதங்கிரும். அதனால் நான் வந்து கடாயிலே பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஐநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை மிக்சியில் அரைச்சி கூட நம்ம வந்து சேர்க்கலாம். பட் நான் வந்து நான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து செய்கிறேன். இப்போ ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதோட மிளகு ஜீரக பொடி வந்து கொஞ்சம் வந்து வீட்டில் செஞ்சது வறுத்து அரைச்சதை வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் திக்னஸ்க்காக கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். இதுவும் வந்து கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா இன்னமும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ரொம்ப சேர்த்தா அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு வந்து தெரியாது. அதனால் கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. திக்னஸ் கிடச்சா போதும். ரொம்ப திக்காக குடித்தா அதுவும் டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் என்ன சொன்ன எக்ஸ்ட்ரா வந்து மிளகு ஜீரக பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இந்த கார்ன் சிப்ஸ் சேர்த்து சாப்பிடும்போது நம்ம வந்து கடையில் சூப் குடித்தா எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான இந்த சூப் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.